I don't la, la. <laughs> அன்பார்ந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய கழகத்தினுடைய துணை கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் என்னுடைய ஆரியர் அண்ணன் துரைமுருகன் அவர்களை மாணமிகு நம்முடைய ஆசிரியர் ஐயா உள்ளிட்ட தோழமை கட்சிகளை சார்ந்த தலைவர் பெருமக்களே கழக பொருளாளர் டிஆர் பாபு டிஆர்பாலு உள்ளிட்ட தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகளை துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்களை நாடாளுமன்ற உறுப்பினர் என்னுடைய அருமை தங்கை கனிமொழி உள்ளிட்ட பல்வேறு அணிகளை சார்ந்திருக்கக்கூடிய அமைப்பாளர்களை துணை அமைப்பாளர்களை அனைத்து தோழமை கட்சிகளை சார்ந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளை இந்த நிகழ்ச்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்து பல்வேறு வகைகளில் அவர் எது நடத்தினாலும் அதில் சாதனை படைக்கக்கூடிய வல்லமை நம்முடைய மாசு அவர்களுக்கு உண்டு மாராத்தான் புகழ் நம்முடைய மாசுபவர்களே பெரியோர்களே தாய்மார்களே தொலைக்காட்சி பத்திரிகை உலக நண்பர்களே அன்பர்களே என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளே எழுபத்தி ரெண்டாவது பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய நான் எழுபத்தி ஐந்தாவது பவள விழா கொண்டாடின திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவராக பணியாற்றி வர்றதுதான் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பெருமை தோடான கோடி உடன்பிறப்புகள் தமிழ்நாட்டு மக்கள் இங்கே வாழ்த்தின என்னை வாழ்த்தின தலைவர்கள் உங்களால் தான் நான் முதலமைச்சராக வைக்கப்பட்டிருக்கிறேன் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைமை பொறுப்பாக இருந்தாலும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பொறுப்பாக இருந்தாலும் ரெண்டுமே பேரறிஞர் அண்ணா இருந்த இடம் நம்முடைய தமிழ் தலைவர் அவர்கள் அமர்ந்த இடம் அந்த இடத்துல இந்த சாதாரண சாமானிய ஸ்டாலினையும் உட்கார வச்சு கழகத்தோட கோடான கோடி உடன்பிறப்புகள் தான் என்பது எனக்கு நன்றாக தெரியும் உங்களுடைய இல்லத்துக்கும் உள்ளத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் பல முறை சொல்லியிருக்கிறேன் நான் நினைச்சு பார்க்காத இடம் நான் நினைச்சு பார்க்காத உயரம் இந்த இடத்துக்கு என்னை அழைச்சிட்டு வந்தவங்க உடன்பிறப்புகளான நீங்க தான் கோபாலபுரம் நான் பிறந்த இடமாக இருந்தாலும் தமிழ்நாடு முழுக்கத்தான் என்னை வளர்த்துச்சு ஏன்னா அறுபது ஆண்டு காலமா தமிழ்நாட்டில் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு கிராமம் நகரம் குறுக்கு நெடுக்கு வெயில் மழை இரவு பகல் பசி தூக்கம் பார்க்காம ஓடி ஆடி உழைச்சு கருப்பு சகப்பு கொடியை தான் கோட்டைகளை குடியேற்றக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது ஓயாம உழைச்ச தலைவர் கலைஞருடைய வழித்தடத்துல நானும் ஓயாம உழைக்கிறேன் தலைவரான பிறகும் உழைக்கிறேன் முதல்வரான பிறகும் உழைக்கிறேன் அண்ணாவோட தம்பிக்கு கலைஞருடைய உடன்பிறப்புக்கு ஓய்வும் இல்லை சாய்வும் இல்லைங்கிறத எண்ணத்தோட நான் உழைக்கிறேன் அதனால இது போன்ற பிறந்தநாள் விழாக்கள் நெடுஞ்சாலை பயணத்தில் வரக்கூடிய ஸ்பீட் பிரேக் போல ஒரு நிமிட ஓய்வு அவ்வளவுதான் இந்த இனிய விழாவை நான் மகிழ்த்தக்க கூடிய வகையில் ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய நம்முடைய மாராத்தான் அமைச்சர் சென்னை தெற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களுக்கும் அவருக்கு துணை நின்று பணியாற்றி இருக்கக்கூடிய நம்முடைய தெற்கு மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகள் செயல் வீரர்கள் கழகத் தோழர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றிகள் இந்த நிகழ்ச்சியில எனக்கு என்ன மகிழ்ச்சி இது பிறந்த நாள் வாழ்த்துக்காக மட்டும் இல்லாமல் நம்ம தோழமை கட்சி தலைவர்கள் எல்லோரும் ஒரே மேடையில் இணைஞ்சு நம்முடைய மூத்த அமைச்சரும் கழக பொதுச் செயலாளருமான அருமையண்ணன் துறைமுருகன் தலைமையில் தமிழ்நாட்டுக்கான உரிமை குரலை எழுப்ப வாய்ப்பு அமைஞ்சிருக்கிறது அதுதான் என்னுடைய மகிழ்ச்சிக்கு காரணம் மானமிகு ஐயா ஆசிரியர் அவர்களும் அருமை சகோதரர் செல்வ பெருந்தகவர்களும் ஆரியர் அண்ணன் வைகோ அவர்களும் நம்முடைய மதிப்பிற்குரிய தோழர்கள் சண்முகம் அவர்களும் முத்தரசன் அவர்களும் என்னுடைய பாசமிகு சகோதரர் திருமாவளவன் அவர்களும் பேராசிரியர் ஐயா காதலுமேதீன் அவர்களும் பேராசிரியர் ஜவஹர்லா அவர்களும் அதேபோல சகோதரர்கள் ஈஸ்வரன் அவர்களும் வேல்முருகன் அவர்களும் அருணாச்சலம் அவர்களும் பேராசிரியர் சுபவி அவர்களும் பொன்குமார் அவர்களும் ஸ்ரீதர் வாண்டியார் அவர்களும் எர்ணாவூர் நாராயணன் அவர்களும் முருகவேல் ராஜன் அவர்களும் கருணாசும் அதிகமானும் அம்மாசியும் தமிழ் முன் அன்சாரியும் திருப்பூர் அல்தாவும் வசீகரனும் இந்த மேடைய வெற்றி களமா அடித்தளமா அமைஞ்சிருக்கு பிறந்தநாள் விழா மேடை போல இல்ல வெற்றி விழா மேடை போல இருக்குது ஆமா இது வெற்றி விழா மேடைதான் பத்தொன்பதுல இருந்து கொள்கை கூட்டணி அமைச்சு வெற்றி பெற்று வரும் நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அடைய போகக்கூடிய வெற்றிக்கு தொடக்க விழா இது என்னை சந்திக்கிறவங்க உங்க வெற்றிக்கு என்ன அடிப்படைன்னு கேட்டா எங்களுடைய தோழமை உணர்வுதான் எல்லா இடத்திலையும் மறக்காம நான் பதிவு செய்கிறவன் நான் ஏன் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கூட பதிவு செஞ்சிருக்கிறேன் ஊடக நண்பர்களுக்கும் எதிர்கட்சியினருக்கும் நான் சொல்லிக் கொள்ள விரும்புவது கருத்தியல் கூட்டணி அமைச்சிருக்கக்கூடிய எங்களுக்குள்ள கருத்து மாறுதல் வரும் ஆனால் விரிசல் வராது எங்களுடைய ஒற்றுமையை பார்த்து எரிச்சலை எரிச்சலோடு இதில் விரிசல் வருமான சில எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கலாம் அவங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ளவது சொல்லிக்கொள்ள கொள்ள விரும்புவது உங்களுடைய ஆசையில தான் மண் விடுமே தவிர எங்கள் கூட்டணியில் விரிசல் விழாது தோழமை கட்சி தலைவர்கள என்னை முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வச்சவங்க நீங்க உங்களை எப்பவும் என்னோட இதய நாற்காலையில் நான் உட்கார வச்சிருக்கிறேன் நான் உங்களுக்கு உறுதியோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் நம்முடைய ஒற்றுமைதான் தமிழ்நாட்டை காப்பாத்தி இருக்கு தமிழை காப்பாற்றி இருக்கு சமூக நிதியை காப்பாற்றி இருக்கு சகோதரத்துவத்தை இருக்கு ஒற்றுமையை இருக்கு ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவையே காப்பாற்றி இருக்கு நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல தப்பி தவறி அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி பொறுப்புக்கு வந்திருந்தா இன்று தமிழ்நாடு தரைமட்டத்திற்கு போயிருக்கும் தமிழ்நாட்டோட அத்தனை உரிமைகளும் அதிமுக அடகு வைக்கப்பட்டிருக்கும் அதிமுகவை மிரட்டி பணிய வச்சு அவங்க கட்சியையும் தமிழ்நாட்டையும் கவலைகள் செஞ்சிருக்கக்கூடிய வகையில் நடந்திருக்கும் பாஜக இந்த குடிய சக்திகளில் தமிழ்நாட்டை மீட்க கூட்டணி நம்ம மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி இன்றைக்கு இந்தியாவுக்கு வழிகாட்டுகிற கூட்டணியும் நம்ம கூட்டணிதான் தமிழ்நாட்டை மற்ற மாநில மக்கள் எல்லாம் வியந்து பார்க்கிற வகையில திராவிட மாடல் ஆட்சியை சிறப்பாக நடத்திக்கிட்டு இத ஒன்றிய அரசு பாஜகவால் தாங்கிக் கொள்ள முடியல நம்ம மாநிலத்துக்கான எந்த நன்மையும் செய்யறது கிடையாது அப்ப என்ன செய்யறாங்க என்ன திட்டமிடுறாங்க எப்படியெல்லாம் தமிழ்நாட்டை செய்யறாங்க நீட் தேர்வை வந்தா நிதி கொடுக்கறது இப்படி தொடர்ந்து வஞ்சிக்கிறாங்க இப்ப சமீபமா தமிழ்நாடு எதனால முன்னணி இருக்குன்னு பார்த்தவங்க கல்வியாலதான் இவங்க முன்னிலையில இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கல்வியை சீர்குலைக்க தேசிய கல்வி கொள்கையை திணிச்சா இவங்க கீழே போயிடுவாங்க நினைச்சாங்க நான் வேதனையோடு சொல்கிறேன் பள்ளி குழந்தைகள் ஆசிரியர்களுக்காக சம்பளம் தர நீரை கூட கை வைக்கிற அளவுக்கு கொடூரமானவங்க கையில இந்தியா சிக்கி இருக்கு ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் என்ன சொல்கிறார் தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு ஏத்துக்கிட்டாதான் நிதி விடுவிக்கப்படும் மும்மொழி கொள்கையை ஏத்துக்கலாம் நிதி ஒதுக்க சட்டத்தில் இடம் நான் மிரட்டுகிறார் எந்த சட்டத்தில் இப்படி இருக்கு மும்மொழி கொள்கையை அனைத்து மாநிலங்களும் ஏத்துக்கணும் இந்திய அரசும்பு சட்டத்தில் இடம் இருக்கா இந்திய நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டமா அது உங்களால் ஒரு நீட் தேவைய குற்றச்சாட்டுகளுக்கு இடமளிக்காத வகையில் நடத்த தெரியல நீங்க தமிழ்நாட்டுக்கு அட்வைஸ் பண்றீங்களா தர்மேந்திர பிரதான் தர்மமே இல்லையே நம்ம குழந்தைகளுடைய கல்வி கனவை சிதைக்கிற காரியத்தை தர்மேந்திர பிரதான் செய்ய அதை கண்டிக்காம தடுத்து பிரதமர் மோடி வேடிக்கை பார்க்கிறார் இதுதான் பிரதமரை கழகா மாண்புமிகு பிரதமர் எங்க இந்திய திணிக்காதீங்க எங்களுக்கு தாய்மொழியான தமிழும் உலகத்தோட தொடர்பு கொள்ள ஆங்கிலமும் போதும் தேவைப்பட்ட இந்தி என்ன கிரேக்கம் லத்தீன் மொழிகளை கூட அறிவியல் தொழில்நுட்பம் மூலமாக கத்துக்க போறோம் இன்றைக்கு தமிழ்நாடு இப்படி வளர்ந்திருக்க காரணம் நாம தேர்ந்தெடுத்த இருமொழி கொள்கை இந்த செய்திகள் எடுத்து சொல்லி நான் ஒரு கட்டுரை எழுதின எனக்கு பதில்கள் எல்லாம் எப்படி வருது பட மாநிலத்தை சார்ந்த பலரும் நம்மோட நியாயத்தை புரிஞ்சு அதுக்காக நமக்கு ஆதரவு அந்த கருத்தை போட்டிருக்கிறாங்க ஆதரவோட பேசுறாங்க பிரீத்தி என்பவருடைய ட்வீட் என்ன தெரியுமா தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றது சரிதான் இந்தி மொழியால என்னுடைய மைத்திலை மொழி காணாம போயிட்டு இருக்கு அப்படின்னு எழுதியிருக்கிறார் அவை நண்பவர் என்னுடைய தாய்மொழி மகதி நான் ஸ்டாலினோட கருத்துக்களோடு ஒத்து போறேன் எங்களுடைய இளைய தலைமுறையால் மகதி மொழியை பேசவோ புரிஞ்சுக்கவோ முடியல இந்தி திணிப்பை தடுங்கன்னு எழுதியிருக்கிறார் இப்படி ஏராளமான பேர் இந்தி மொழியை திணிப்பால் தங்களுடைய தாய்மொழிகள் எப்படி பாதிக்கப்பட்டிருக்குன்னு எழுதியிருக்காங்க இப்படி எல்லாத்துக்கும் முன்னோடியாகவும் எல்லாருக்கும் வழிகாட்டியாகவும் இருக்கிறது தான் நம்முடைய தமிழ்நாடு எங்களை என்ன மிரட்டினாலும் உங்களால் இந்தி மொழியை திணிக்க முடியாது மிரட்டுனா அஞ்சு போடுறதுக்கு அதிமுக நினைச்சீங்களா இது திமுக மிரட்டுனா அடங்கி போறவங்க நினைக்கிறவங்கள அடங்கி போக வைக்கிறவங்க நாங்க தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் எப்பேற்பட்ட அடக்குமுறையும் எதிர்க்கிற துணிச்சல் கொண்டவங்களாங்க இங்க இருக்கிற நாங்கள் தமிழர்கள் சுயமரியாதையோடு இருக்கக்கூடிய திராவிடர்கள் ஒன்றிய அரசு நினைக்கிறாங்க இப்படி அறிவுபூர்வமா முற்போக்கு சிந்தனையோடு பேசுறாங்கள இங்க மட்டுமல்ல நாடாளுமன்றத்திலே முழங்குகிறாங்கள இவங்களை எப்படி தடுக்கலான்னு பார்த்தாங்க அதுக்காகத்தான் இப்ப தொகுதி மறுசீரமைப்பு கொண்டு வர போறாங்க நம்முடைய தொகுதிகளை எண்ணிக்கைய நம்முடைய பிரதிநிதித்துவ குறைக்க நினைக்கிறாங்க அதனால தான் நான் முன்கூட்டியே இந்த பிரச்சனையை நாம எழுப்ப முடிவெடுத்து அதை இப்போ கையில் எடுத்திருக்கிறோம் ஏற்கனவே பிரதமர் மோடி புதிய நாடாளுமன்றத்தை கட்டடத்தை திறந்து வச்சப்போ என்ன சொன்னாரு எதிர்காலத்தில் எம்பிக்களோட எண்ணிக்கை அதிகமாக போகுதுன்னு பேசினார் ஒன்றிய உள்துறை அமைச்சர் என்ன சொன்னார் மகளிர் இடஒதுக்கீடு மசோதா கொண்டு வந்தப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு தொகுதி மறுவரை இருக்கும் நாம இப்ப கேள்வி எழுப்பின பிறகு இப்ப என்ன சொல்றாங்க பத்தாம் ரூபாய் தமிழ்நாட்டுக்கு தொகுதிகள் குறையாதுன்னு சொல்றாங்க மற்ற மாநிலங்களுக்கு அதிகரிப்பாங்களா அதிகரிப்பா இல்லையா தெரியாது நாங்க கேட்கிற கேள்வி நாட்டோட வளர்ச்சிக்காக மக்கள் தொகையை கட்டுப்படுத்தின மாநிலங்கள் ஏன் பாதிக்கப்படணும் மற்ற மாநிலங்களுக்கு மக்கள் தொகை அடிப்படையில் அதிகரிக்காதுன்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க முன்னாள் பிரதமர் நேரு அவர்களும் திரு வாஜ்பாய் அவர்களும் உறுதி கொடுத்த மாதிரி பிரதமர் மோடி அவர்கள் ஏன் உறுதி கொடுக்க மாட்டேங்கிறார் மாண்புமிகு பிரதமர் அவர்களே எங்களுக்கு எழுத்துபூர்வமா உறுதி கொடுங்க இப்ப இருக்கிற மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்படாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மக்கள் தொகை அடிப்படையில் தமிழ்நாட்டுக்குரிய பிரதிநிதித்துவம் கிடைக்கும் தமிழ்நாட்டுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாதுன்னு உறுதி கொடுங்க இன்னைக்கு தமிழ்நாடு எழுப்பியிருக்கக்கூடிய இந்த உரிமை குரல தெலுங்கானா கர்நாடகா எதிரொலிச்சிட்டு இருக்காங்க அவங்களுக்கு என்னுடைய நன்றி மற்ற மாநிலங்களும் நியாயத்துக்காக உரிமைக்காகவும் குரல் கொடுக்கணும் இன்னைக்கு நாம விழிப்போடு இருந்து நம்மளோட உரிமைகளை பாதுகாக்கலன்னா எதிர்காலத்துல இனி ஒருபோதும் தமிழர்களுடைய கையில அதிகாரம் வராது தமிழர்களுடைய சொல்லுக்கு மரியாதையே இருக்காது தான் காலையில் நான் வீடியோவில் வெளியிட்ட ஒரு செய்தியை பார்த்துருப்பீங்க வீடியோவாக வெளியிட்ட செய்தியை உடன்பிறப்புகள் எல்லாம் இந்த செய்தியை எல்லாருக்கும் எடுத்துக்கிட்டு போகணும்னு கேட்டிருக்கிறேன் இங்க கூட்டணி கட்சியினர் எல்லாரும் வந்திருக்கீங்க நீங்க இது சம்பந்தமா தொடர்ந்து கூட்டம் போட்டு பேசி இது பற்றிய விழிப்புணர்வை கடைகோடை மனிதருக்கு கொண்டு சேர்க்கணும் அனைத்து கட்சி கூட்டத்திற்கு நான் அழைப்பு விடுத்திருக்கிறேன் பாகுபாடு இல்லாமல் எல்லாரும் கலந்துக்கணும் பிரதான எதிர்கட்சி அதிமுக கலந்து கொள்ளும் என்ற செய்தி வந்திருக்கு மகிழ்ச்சி சில கலந்துக்க மாட்டோன்னு சொல்லி இருக்கிறாங்க நான் அவங்களுக்கு சொல்லிக் கொள்ள விரும்புவது இன்னைக்கு பாஜகவை மகிழ்க்க நீங்க பண்ற அரசியல் சூழல தமிழ்நாட்டுக்கு தீங்குதான் ஏற்படும் போனவங்க அவங்களுடைய தேவை தீர்ந்தவுடனே மற்ற மாநிலங்கள் என்ன ஆனாங்களோ நீங்களே சிந்திச்சு பாருங்க அது மட்டுமல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜகவினருக்கு சேர்த்து நான் சொல்லிக்கொள்ள கொள்ள விரும்புவது இந்த விவகாரத்தில் தமிழ்நாட்டுக்கு துணையா நில்லுங்க தயவு செஞ்சு உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணாதீங்க நாம் எல்லாரும் ஓரணையில் இருக்கோம்னு மற்ற மாநிலங்களுக்கு காட்டணும் அது மூலமா தான் வர இருக்கக்கூடிய ஆபத்தை தடுத்து நிறுத்த நம்ம உரிமையை வெண்டெடுக்க முடியும் தான் எதிர்காலத்தை பாதுகாக்க முடியும் நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு நாம் இதை செஞ்சாகணும் இத தவறு விட்டோம்னா நமக்கான அடையாளமே இல்லாமல் போயிடும் எனவே நான் மீண்டும் கேட்டுக்கிறேன் நாம் எல்லோரும் ஒற்றுமையா ஒரே அணியிலே இருப்போம் தமிழ்நாட்டு உரிமைகளை பாதுகாப்போம் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் நன்றி வணக்கம்